Romans chapter 3 verse 12. யாராவது சொல்லுங்க.
எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டுப் போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
ஆமா, எல்லாரும் பாவம் செஞ்சு நன்மை செய்தவன் ஒருவனும் இல்லை. ஏன்? விளக்கம் தான். ஏன்னா வந்து பிறக்கும் போதே இந்த பாவத்துடைய வித்து நம்ம கிட்ட இருக்கு. அது வித்துன்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து பழத்துடைய சாறுன்னு சொல்லிடுவாங்க. அதனால நன்மை தீமை அறியக்கூடிய சக்தி எல்லா மனிதனுக்குள்ளும் இருக்கிறது. அந்த சக்தி இருக்கும் வரை பாவம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இதுல இருந்து விடிவே கிடையாது நம்மளுக்கு. நாம் மண்ணுக்குள் சென்று இந்த மூளை சிதைந்து போகும் வரை இந்த வித்து நமக்குள்ள வேலை செஞ்சுட்டே தான் இருக்கும். அதை வந்து நம்ம கிட்ட இருந்து பிடுங்கவே முடியாது. அதுதான் இயல்பு, அதுதான் உண்மை. Law makes you conscious of sin. எப்படி அந்த மண்டை கெட்டு போயிடுச்சு, அதனால பாவத்தை நம்ம செய்யதான் போறோம். ஆனா இந்த பாவத்தை செஞ்சா நமக்கு தப்பு என்று உணர்த்துவது நியாயப்பிரமாணம். அதுதான் மதம். மதம் நமக்கு பாவத்தை சுட்டி காட்டுகிறது. நிறைய பேர் ஓசிடி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? OCD, obsessive compulsive disorder. அது என்னன்னா, கை கழுவுறவங்க ரொம்ப நேரம் கை கழுவுவாங்க. நம்ம வந்து வீடை பூட்டிட்டு போறோம். பூட்டிட்டு போன பிறகு அங்க போன பூட்டினா இல்லையான்னு தெரியலையே வந்து போய் செக் பண்ணுவாங்க. திருப்பி போன பிறகு திருப்பி வந்து பூட்டானா இல்லையே, அது வந்து நம்மள வந்து கம்பல்சிவ் பிஹேவியர் கொண்டு வரும். அதோடைய பிரச்சனை என்னன்னா, ஒரு மனுஷன் கிட்ட போய் நீ உனக்கு ஓசிடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன்னா அவனுக்கு இந்த பிரச்சனை என்ன ஆகும், ஜாஸ்தி ஆயிடும். நார்மலா ஒன்று ரெண்டு நேரம் போய் செக் பண்ணிட்டு இருக்கவன், டேய் உனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன ஆயிரும், எல்லா நேரமும் செக் பண்ணும். ஏன்னா நமக்கு ஒரு உணர்ச்சி, நான் தப்பு பண்றவன், நான் இப்படிதான் அப்படின்னு ஒரு உணர்ச்சி வந்துருச்சுன்னா நம்மளுடைய செயல் என்ன ஆகும், ஜாஸ்தியாகும். இது மனித இயல்பு. மதம் நம்மளை என்ன பண்ண வைக்குது, முதல்ல நமக்கு நாம் யார் என்று சுட்டி காட்டுகிறது. நீ பாவி, நீ என்னதான் பண்ற, உன் மண்டையில என்ன ஓடுது, கலீஜ் தான் ஓடுது, நீ பாவி அப்படின்னு நமக்கு சுட்டி காட்டும் பிறகு நம்மளுடைய தன்மை என்ன ஆகுது, பாவம் இன்னும் அதிகரிக்க வைக்கிறது. இதுதான் மதம். பாவம் அதிகரிக்க வைக்கும் போது நாம் என்ன பண்ணுவோம், மதத்தை நோக்கி ஓடுவோம். மதம் நமக்கு ஒரு நிவாரணத்தை கொடுக்கும். என்ன நிவாரணம்? பாவத்தை அறிக்கை பண்ணு, கண்ணை மூடி ஜெபம் பண்ணு. இது ஒரு மதத்தின் நிவாரணம். அதே போல இல்லைன்னா வந்து போய் தேங்காய் உடை, ஏதோ ஒரு காரியம். நம்ம வந்து கிறிஸ்தவர்கள், நம்ம ஒரு பெரிய உஸ்தி நினைக்கிறோம். இல்ல, நம்மளும் ஒரு மதத்தை தான் ஃபாலோ பண்றோம். இதுதான் மதம் நம்மளை பாவத்தை உணர்த்துகிறது. அதுக்கப்புறம் அந்த பாவத்துக்கு ஒரு நிவாரணமான தண்டனையோ இல்லைன்னா ஒரு காரியத்தை செய்ய வைக்கிறது. அதனால கட்டளை இந்த பாவம் வந்து இந்த மதம் தவறானதா? நியாயப்பிரமாணம் நன்மையானது. என்ன சொல்லுது? பாவம் செய்யாதன்னு சொல்லுது. பொய் பேசாத, பிறருடைய மனைவியை இச்சியாத, இதெல்லாம் வந்து நல்லதா நல்லது இல்லையா? எல்லாம் நல்லதுதான். அதனால நியாய பிரமாணம் தவறு என்று சொல்லவில்லை, மதம் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் பிரச்சனை என்னன்னா இதுதான், நீ பாவி என்று உணர்த்தின பிறகு நன்மைக்காக கொடுக்கப்பட்ட கட்டளை நம்மை தீமை செய்ய வைக்கிறது மனித இயல்புனால. புரிகிறதா? அதனால இந்த மதம் நம்மை நல்வழிக்குள்ளாக செல்ல கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தாலும் நம்மை தீமைக்குள்ள கொண்டு போகுது. இன்னொன்னு நான் சொல்லிடுறேன், எல்லா மதத்திலையும் இந்த மாதிரி நன்மைகள் இருக்கு. போய் கேட்டு பாருங்க, நான் நிறைய பேர் கேட்கிறேன், பேசுறேன், எல்லாருமே, அதாவது நம்ம கிறிஸ்தவ மதத்தை தாண்டி இருக்கிற மற்ற மத மக்கள் ரொம்ப நல்ல நெறியில நடக்கிறாங்க, ரொம்ப டிசிப்ளின்டா இருக்காங்க. எல்லா மதத்திலையும் மதத்துடைய சாராம்சம், ஒரு நோக்கம் வந்து மனிதனை நல்வழியில் கொண்டு செல்ல வேண்டும். நன்மை இருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா, அந்த மதத்தை தழுவி சென்றால் எது அந்த மதம் ஒரு நல்வழியில கொண்டு போக வேண்டும் இன்டென்ஷன் இருந்தாலும் நம்மை தவறான பாதையில் கொண்டு போகிறது. இப்பதான் இயேசு வர்றாரு. பாவத்தின் சம்பளம் என்னது? மரணம். அந்த மரணத்தினாலதான் இவ்வளவு பனிஷ்மெண்ட் இருக்கு, நம்மளுக்கு வந்து ஒரு தண்டனை வருகிறது. இயேசு என்ன பண்ணாரு? அந்த தண்டனைய எடுத்துக்கிட்டாரு. சோ இயேசு தண்டனை எடுத்துக்கொண்டதுனால நாம் இனி எந்த தண்டனையும் செய்ய வேண்டாம், பாவத்துக்காக ஒரு நிவாரணமும் செய்ய வேண்டாம். இன்க்ளூடிங் இது முட்டி போட்டு நான் ஐயோ நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அறிக்கையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதை நான் அப்படி சொல்றேன். எந்த படம் ஒரு பாவத்துக்கு சம்பளம் யார் பே பண்ணிட்டா? இயேசு பே பண்ணிட்டாரு. இயேசு பே பண்ணிட்டாருன்னா நான் அதற்காக ஒரு நிவாரணம் செய்ய வேண்டாம். இன்க்ளூடிங் நம்ம மதம் சொல்லி கொடுக்கிற காரியமும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க எந்த தப்பு செஞ்சாலும் பிரச்சனையே கிடையாது. இயேசு அதுக்காக பலனை அனுபவித்து விட்டார் அப்படின்னா தப்பு பண்ணிட்டே இருக்கலாமா? இது ஒரு கேள்வி. இது நீங்க வேலை செய்யற இடங்கள்ல எவ்வளவு நாள் நீங்க லீவ் எடுக்கலாம்னு இருக்கும். எவ்வளவு நாள் எடுக்கலாம்? ஒரு வருஷத்துல எவ்வளவு நாள் லீவ் எடுக்கலாம் நீங்க?
கேஷுவல் லீவ் மந்த்லி.
மந்த்லி 2 டேஸா?
ஆமா, கேஷுவல் லீவு.
எப்பா சூப்பர்.
மெடிக்கல் லீவ்லாம் அதிகபட்சம் ஒரு 30 நாள்.
30 நாள் எடுக்கலாம். உங்களுக்கு எல்லாருக்குமே எவ்வளவு நாள் லீவ் கொடுக்கலாம்னு சொல்லி எடுக்கலாம் சொல்லியாச்சு. இந்த நேரங்களை நம்ம கொடுத்தாங்க என்ன பண்ணுவோம்? நம்ம பாப்போம், ஒரு மாசத்துல எப்படியாவது அந்த 2 நாளை எடுத்துருவோம். அப்படி எடுக்கலைன்னா வருஷ கடைசியில குறிச்சு வச்சு எடுத்துருவோம். ஏன்னா நம்ம யாரு? தொழிலாளி. தொழிலாளின்றதுனால நம்ம பண்ணுவோம். அப்படி இப்போ நிறைய கம்பெனில என்ன பண்றாங்கன்னா எவ்வளவு நாள் வேணாலும் லீவ் எடுக்கணும். லீவுக்கு நாட்கள் கிடையாது, எடுத்தாலும் எடுத்துக்கிட்டே போ, பிரச்சனையே கிடையாது. அப்படி சொன்னா லீவ் எடுக்கிறாங்களா என்ன? அந்த மாதிரி கம்பெனில லீவ் கம்மி.
ஏன்னா நம்ம கையில பவரை கொடுத்துட்டாங்கன்னா நாம் வேலை செஞ்சாதான் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு சேலரி லீவ் எடுத்தாலும் கிடைக்கும் சில கம்பெனில. ஆனா வேலை செய்யலைன்னா நம்மள வேலையில இருந்து எடுத்துருவாங்க. ஆனா நம்மளுக்கு ஒரு கடமை இருக்கு. அந்த கடமை இருக்கும்போது கடமையை நாம் செய்வோம். கடமையை தாண்டி தேவை என்றால் லீவ் எடுப்போம். அந்த பவர் நம்ம வீட்டுக்கு கொடுத்துட்டாங்கன்னா லீவ் எடுக்கிறது கம்மியாயிடும். இதுதான் இயேசு நமக்கு செஞ்சிருக்காரு. அதாவது நம்மளை தொழிலாளி என்ற ஒரு ரகத்திலிருந்து முதலாளிக்கு கொண்டு போயிட்டாரு. தொழிலாளி தான் எவ்வளவு நாள் லீவ் எடுக்கணும், அந்த கட்டுப்பாடு இருக்கு. முதலாளியானவன் அந்த கட்டுப்பாடெல்லாம் இல்ல. அவனுக்கு கடவுள் ஏன் நம்மை படைத்தார் என்று அவனுக்கு தெரியும். அந்த முதலாளியானவன் அந்த காரியத்தை கடவுள் ஏன் படைத்தாரோ அதை அவன் செயலாக்குவான். அவர் நம்மளை அன்போடு படைத்தார். அதனால அவருடைய காரியம் வந்து சிந்தனை செய்யும் தவறுகள் மீது இருக்காது, உள்ளுக்குள்ள உள்ள ஆத்மாவின் அன்பு மேல் காணப்படும். அதுதான் இயேசு செய்கிறார். இயேசு என்ன பண்ணாரு? மதம் தேவையில்லப்பா, உன் மேல ஏன் மதம் இருக்கு? ஏன்னா ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லா மதங்களும் நமக்கு ஒரு தண்டனை கொடுக்கு. அந்த தண்டனை நான் எடுத்துட்டேன். எடுத்ததுனால நீ இனிமேல் மதத்தின் சடங்குகளை கைப்பற்ற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன் மேல ஒரு சாபமும் கிடையாது. நீ தப்பு பண்ணிட்டியா, பிரச்சனை கிடையாது, கவலைப்படாத, போய் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ண வேண்டாம். நம்ம நிறைய மத போதகர் என்ன சொல்றாரு? ஐயோ கொரோனா வருதா, ஏதோ சாபம் வருதா, 21 நாள் இருந்து உபவாசம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க, சாபத்தை எடுத்து போயிட்டாரு இயேசு. அப்போ நான் இன்னைக்கு முதலாளி ஆயிட்டேன். நான் யாரு? இயேசுவை போல கடவுளை உடைய சுவாபம், கடவுளுடைய சாயல் உள்ளவனாக இருக்கிறேன். அதனால நான் ராஜா போல வாழ்க்கையை நடத்துவேன். நான் செய்யும் தவறுகளை நான் சட்டை பண்ண போவதில்லை. இப்படி வாழ்க்கை நடத்தும் போது நாம் தவறுகளை கண்டினியூஸா செய்ய மாட்டோம். ஏன்னா நம்மளுடைய நோக்கம் எங்க இருக்கு? உள்ளான மனிதனுக்குள்ள இருக்கு. ரோமர்கள் நிருபம் 8:6 வாசிங்களேன். If the mind is governed by spirit or the mind is governed by flesh. நம்மளுடைய மாம்சம் இங்க இருக்குல்ல, அதை வந்து நம்மளுடைய சிந்தனை அதை நோக்கி பயணித்தால் நாம் மரணத்தை நோக்கி செல்கிறோம். ஏன்னா கடவுள் நம்மளுக்கு வந்து அந்த பரிகாரம் செஞ்ச போதும் நாம் ஒரு தொழிலாளி போலவே வாழ்கிறோம். ஆனால் ஸ்பிரிட், ஆவியை நோக்கி நம்மளுடைய சிந்தனை இருக்கும் பொழுது நாம் ஜீவன் பெறுகிறோம். அப்போ ஆவி, இந்த ஆவின்றது நம்ம ஆவியை குறிப்பிடல, பரிசுத்த ஆவியை பற்றி குறிப்பிட்டிருக்கு. அப்ப இங்க வந்து ஆவி இருக்கணும்னா பரிசுத்த ஆவி நம்ம உள்ள இருக்கணும். பரிசுத்த ஆவி எப்படி இருக்கும்? எப்படி நம்ம உள்ள பரிசுத்த ஆவி வரும்? முத ஞானஸ்நானம் எடுக்கணும், அது ஒரு மதம். அடுத்து அபிஷேக கூட்டத்துக்கு வரணும், அது ஒரு மதம். அதுக்கப்புறம் அந்நிய பாஷை பேசணும், அது ஒரு மதம். இதெல்லாம் பண்ணாதான் நமக்குள்ள பரிசுத்தாவி வராரு. ரைட்டா? வாசிப்போம். யோவான் 14:15-16.
என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
இங்க என்ன சொன்னாரு இயேசு? ஞானஸ்நானம் எடுக்க சொன்னாரா? அந்த ஆவி தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவார். அதை அனுப்புறதுக்கு என்ன பண்ணணுமா? உங்க முதல்ல என்ன சொல்றீங்க?
பிதாவை வேண்டிக் கொள்ளுங்கள்.
இல்ல, அதுக்கு முன்னாடி அவர் வேண்டிக் கொள்வாரு.
நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள்.
என் கற்பனைகளை கைக்கொள்வீர்கள். நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என்னுடைய கற்பனையை கைக்கொள்வீர்கள்.
கற்பனைகளை.
என்ன கற்பனை? யோவான் 15:12.
நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாயிருக்கிறது.
என்ன கற்பனை? ஒருவருக்கு அன்பாய் இருப்பது. 17ஆம் வாசிங்களேன்.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்றே இவைகளை உங்களுக்கு கற்பிக்கிறேன்.
அப்போ இயேசு கொடுத்த கற்பனை என்னது? ஒருவருக்கு அன்பா இருக்கிறது. அந்த கற்பனை கை கொண்டா என்ன கிடைக்கும் நம்மளுக்குள்ள? தேற்றரவாளன் வராரு, ஆவி. அப்போ பரிசுத்தாவி வரணும்னா என்ன பண்ணுவோம்? அன்பா இருக்கும். அன்பா இருந்தா பரிசுத்தாவி வந்துட்டாரு. இதனாலதான் வந்து பிற மதத்தார்கள் வெளி உள்ள மனிதன் ஒருவருக்கு அன்பா இருக்கும் போது அவங்களுக்குள்ள என்ன இருக்கு? இருக்காது. ஏன்னா அவனுக்குள்ள என்ன சுவாபம் இருக்கு? சாயல், கடவுளுடைய சாயல் இருக்கு. அவன் வந்து வேற ஒரு ஆள் கிடையாது, அவன் நம்ம ஆள் தான். ஏன்னா அவனுக்குள்ள கடவுளுடைய சாயல் இருக்கு. அவன் ஒருத்தர அன்பு கூறுறான், அவனுக்குள்ள யாரும் இருக்காது, தேற்றரவாளன் இருக்காது. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? அந்நிய பாஷை பேசிட்டேன் அதனால தேற்றவாளன் இருக்காருன்னு முடிச்சுட்டு நேரா போய் கொண்டாடி அடிச்சு. தேற்றவாளன் என்ன ஆவி அது? முடிச்சிட்டு வெளியே போய் நம்ம ஆளுங்களே நம்ம பேச மாட்டோம். நமக்குள்ளே அன்பு கிடையாது. இதுல என்ன அன்பு இருக்கு? அப்போ ஏன் மற்றவர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள் நாம் இல்லை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இன்னொரு எடுத்துக்கோங்களேன், செத்து போயிட்டோம். செத்து போன பிறகு கிறிஸ்தவன் இருக்கா? ஆவிக்குரிய கடவுள் சொல்லுவாங்க, ஆவியே நீ கிறிஸ்தவனாக இருந்தியா, யூதனா இருந்தியா? இல்ல, செத்து போன பிறகு மனிதன், அவ்வளவுதான். ஆவி, ஆத்மா, ஆவி. அப்போ நாம் கிறிஸ்தவன் என்ற மதத்தை தழுவி கொண்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ரோஷம், அந்த ஒரு வைராக்கியம் தேவை கிடையாது.
ஒரு நல்ல மனிதனாக வாழ வேண்டும். கடவுள் உங்க எல்லாருக்கும் அது பைபிள் இன்னும் இருக்கு. நீங்க இந்த மதம் இல்லைன்னா ஐயோ கட்டளைகளே கிடையாது, நம்ம இது பண்ணக்கூடாது, வந்து எப்படி நம்ம நல்வழியில நடப்போம் அப்படின்னா இயேசு சொல்றாரு, கான்சியன்ஸ் உள்ள நம்ம கான்சியன்ஸ் நம்மளுக்கு சொல்லும். அந்த தன்மை எல்லா மனிதனுக்குள்ளும் இருக்கிறது. ஒரு நல்ல கான்சியன்ஸை கீழ்ப்படிந்து அதை உள்நோக்கி கவனித்து நடந்தோம் என்றால், ஒருவருக்கொருவர் அன்பு கூர்ந்தோம் என்றால், இன்னொரு வசனம் இருக்கு, 14:22, 23 வசனம்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான். அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே கூட வாசம் பண்ணுவோம்.
ஒருவருக்கு அன்பா இருக்கும்போது ஆவி வராது. இன்னொரு பெரிய காரியம் நடக்குதுங்க. என்னது? பிதாவும் இயேசுவும் நமக்குள்ள வந்து வாசம் பண்ணுவாரு. அப்ப இதுக்குள்ள இதுல எங்க வாசம் பண்றாரு? வெளிய சரீரத்திலயா, சிந்தனையிலையா, ஆவியா, ஆத்மாலியா? ஆவி, ஆவி பரிசுத்தாவி. நான் புரிந்து கொண்டது ஆத்மா. நம்ம நிறைய கிறிஸ்தவர்கள் இயேசு எங்க வச்சிருக்கோம்? சிந்தனையில வச்சிருக்கோம். அவர் யாருன்னு தெரியும், அவர் வந்து எப்ப வந்தாருன்னு தெரியும், என்ன செஞ்சாருன்னு தெரியும், எல்லாமே தெரியும். சிந்தனையில நாம் நம்புகிறோம். யோவான் 10ல போட்ட மாதிரி நம்ம இயேசு யார் என்று நம்புறோம்னா நம்மளுக்கு நித்திய ஜீவன் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். சிந்தனையில நம்புறதுனால பிரயோஜனம் எதுவும் கிடையாது. அது விருத்த சேதனம் பண்ண மாதிரி. ஆனா விருத்த சேதனம் எங்க பண்ணிருக்கணும்? உள்ளான மனிதன் பண்ணிருக்கணும். அப்ப அந்த இயேசு எங்க இருக்கணும்? இங்க இருக்கணும். இதை வந்து எப்படி இயேசு இங்க இருப்பாரு? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அது கொஞ்சம் அதுவும் ஒரு மதமா தான் தோணுது. இயேசு உள்ளுக்குள்ளே எப்படி வருவாரு? நான் ஒரு மனிதன், நான் கிடியன், நீங்க இவர் வந்து இமானுவேல் பாஸ்டர், இதெல்லாம் வந்து இதுக்குள்ள இயேசு எப்படி வருவாரு? ஒரு மகாத்மா காந்தி இந்த உலகத்துல வாழ்ந்தார், எல்லாம் நம்புறீங்களா? இயேசு உலக நம்புற மாதிரி நம்மளும் எல்லாரும் மகாத்மா காந்தி உங்க நம்புறோம். அதனால நீங்க காந்தியா, காந்தியவாதியா? மகாத்மா காந்தி இந்த உலகத்தில் வாழ்ந்தார், இந்தியாவுக்கு சுதந்திரத்தை கொடுத்தார், அகிம்சையை கடைபிடித்தார் என்பதை நான் நம்புவதனால் நான் காந்தியவாதி ஆகிறேனா? இல்ல. எப்ப நான் காந்தியவாதி ஆகிறேன்? அவர் சொல்லிக் கொடுத்த காரியங்களை பின்படுத்தும் போது, நான் அகிம்சையை வழிமுறையில் கொண்டு வரும்போது நான் காந்தியவாதி ஆகிறேன். ஆகும் பொழுது காந்தி இப்ப கிடையாது. ஆனா இந்த உலகத்துல ஐயா காந்தியவாதி மாதிரி நடக்கிறாருன்னா இந்த ஊருக்கே காந்தி யாரு அப்படின்னு சொன்னா யார் சொல்லுவா? ஐயா சொல்லுவாங்க. காந்தி இங்க இல்ல, ஆனா அவர்தான் இந்த உலகத்துல காந்தியா மாறுறாரு. காந்தியுடைய பிரதிநிதியாக மாறுகிறார். ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்பவன் இயேசுவை மூளையில நம்புவன் மட்டும் கிடையாது, அவன் வாழ்க்கையில் கொண்டு வரணும். ஒருவருக்கு ஒரு அன்பு கூறணும். அன்பு கூறும்போது இந்த ஊர்ல இயேசு இல்ல, இயேசு வந்து மரித்து பரலோகம் போயிட்டாரு. ஆனா இந்த ஊர்ல இயேசு யாரு?
அவர் பிரதிநிதி.
நீங்க தான் அவருடைய பிரதிநிதியா ஆகிறீர்கள். அப்போ நீங்க அவருடைய பிரதிநிதி ஆகும்போது நீங்கள் அவர் நாமம் தரிக்கப்படுகிறவர்களாக மாறுகிறீர்கள். ஒரு ராஜா இருக்காரு. ராஜா வந்து ஒரு தூதனை அனுப்புறாரு. என் பேரை சொல்லி இதை சொல்லு அந்த ராஜா கிட்ட அப்படின்னு அனுப்புறாரு. அவன் போறான். தூதுவன் சொல்றான், நான் ராஜாவுடைய பேர்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் யாருடைய பிரதிநிதியாக போகிறான்? ராஜாவுடைய பிரதிநிதியாக போகிறான். அப்போ நீங்க இயேசுவின் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வேண்டிய காரியங்கள் கிடையாது. நான் இயேசுடைய பிரதிநிதியாக நான் சென்று எதை கேட்டாலும் அதை நமக்கு தருவார். அப்ப நான் வாழ்க்கையில அவரா மாறணும், ஒருவருக்கு ஒரு அன்பு கூறணும். வாழ்க்கையை மாற்றி கொண்டேன் என்றால் எனக்குள்ள ஆவியானவர் வருகிறார், இயேசு வந்து வாழ்க்கை செய்கிறார், நான் அவருடைய பிரதிநிதியாக மாறுகிறேன். நான் எதை கேட்டாலும் அவர் தருகிறார். ஏன்னா நான் இயேசு என்ன செய்வாரோ அதை தான் நான் கேட்கிறேன். ஒருவருக்கு ஒரு நன்மை செய்வது, இதுதான் இயேசு கொடுக்கிற வாழ்க்கை. இப்ப இயேசு வந்துட்டாரு. நான் வந்து தவறு செய்து விட்டேன், ஆதாம்னால நான் பாவியாக மாறிவிட்டேன், எனக்குள்ள பாவத்தன்மை இருக்குது, மதம் நம்மை பாவி பாவி என்று நம்மளை உணர்ச்சி கொடுத்துருச்சு, நமக்கு மேல ஒரு சாபம் இருக்கு. இயேசு சாபத்தை எடுத்துட்டாரு. இப்போ இதனால என்ன பிரயோஜனம்? நான் இயேசுவை தழுவலாம், இல்லைன்னா மதத்தையும் தழுவலாம். அதையும் நன்மை தான் சொல்லி கொடுக்குது. சில பேர் மதத்தை ஒழுங்காக கடைபிடித்து நன்மை செய்பவர்கள் இருக்கிறார்கள். அப்ப இயேசு ஏன்? இயேசு நமக்கு கொடுக்கப்பட்ட சாய்ஸ். இன்னைக்கு நாம் ஒரு சடங்குகளை கைப்பற்றி வாழ்க்கையை நடத்துறோமா, இல்லைன்னா ஒரு ஓனர் போல, தொழிலாளி ஆக இல்லாமல் ஒரு முதலாளி போல வாழ்க்கை நடத்துறோமா என்பது நம்முடைய சாய்ஸ். இதை தான் நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். நற்செய்தி என்பது இதுதான், மதம் இல்லை. இங்கிருந்து போகும்போது இயேசுவாக மாறி ஒரு மதத்தை போய் பிரஸ்தாபப்படுத்தாதீங்க, மதத்தை கை கொள்ளாதீங்க. எல்லாரும் மற்ற கிறிஸ்தவர்கள் தான் மதத்தை கை கொள்வாங்க, மற்ற கிறிஸ்தவர்கள் தான் மதத்தை போதிப்பாங்க. நீங்க மதத்தை போதிக்காதீங்க, நல்வழியை போதிங்க.